தமிழ்நாட்டில் ஒரு சிறிய நகரத்தில் இருந்தது சாரதா மகளிர் விடுதி. அங்கே இரவு 10 மணிக்குப் பிறகு யாரும் பேசுவதில்லை. காரணம், அந்த ஹாஸ்டலில் இருந்த அறை 203. ஒரு வருடம் முன்பு அந்த அறையில் இருந்த மாணவி தீபிகா திடீரென தற்கொலை செய்து கொண்டாள். காரணம் யாருக்கும் தெரியவில்லை. அதற்குப் பிறகு அந்த அறை காலியாகவே வைக்கப்பட்டது. ஆனால் சில மாதங்களுக்கு முன் புதிய மாணவி ஆராதனா வந்தாள். அந்த அறைதான் தனக்கு ஒதுக்கப்பட்டது. மற்ற மாணவிகள் அது தீபிகா இருந்த ரூம், அங்க தங்காதே என்று எச்சரித்தும் ஆராதனா சிரித்து புறக்கணித்தாள். முதல் நாள் இரவு எதுவும் நடக்கவில்லை. இரண்டாம் இரவு திடீரென மின்சாரம் போய்விட்டது. அவள் தனது மொபைல் போனில் பிளாஷ் ஆன் செய்து பார்த்தாள். அறையின் மூலையில் யாரோ நின்றது போல தோன்றியது. அவள் யார் என்று கேட்கும்போது மெதுவாக ஒரு குரல், நீ எனது படுக்கையில் தூங்கிவிட்டாய். அவளுக்கு பயத்தில் மூச்சு அடைப்பது போல தோன்றியது. அவள் கையிலிருந்த மொபைல் போனில் ஃபிளாஷ் லைட் அந்த அறையிலிருந்த ஒரு மூலையின் மீது ஒளியிட்டது. அங்கே ஒரு உருவம் தலைமுடிகள் விரிந்த காலத்தில் வெண்ணிற உடைகளுடன் கண்கள் சிவந்து முகம் கருத்து நின்று கொண்டிருந்தது. அவள் அருகே வந்து சொன்னாள், நான் இன்னும் இங்கிருந்து வெளியே போகவில்லை. அடுத்த நாள் காலை அறை 203இல் ஆராதனா மயக்க நிலையில் கிடந்தாள். அவள் மீண்டு வந்ததும் ஒரே ஒரு வார்த்தைதான் சொன்னாள். அந்த அறை காலியாக விடுங்கள், அவள் இன்னும் அங்கேதான் இருக்கிறாள். அதன் பிறகு ஹாஸ்டல் வாட்ச்மேன் தான் அந்த அறை கதவை தினமும் பூட்டி வைப்பார். ஆனால் சில இரவுகளில் அந்த அறைக்குள்ளிருந்து இன்னும் ஒரு பெண் சிரிப்பது கேட்கிறது.